திருகோணமலை புல்மோட்டை பகுதியில் உள்ள கனிமவள கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் சிலர் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கனிமவள கூட்டுத்தாபனத்தின் நூற்று பதினேழு ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமக்கு விரைவில் தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நல்லாட்சியில எங்களுக்கு கௌரவ அமைச்சர் ரிஷாட் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நியமனமானது மூன்று மாத காலமாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு எங்கள் நியமனத்தை வழங்கினாரோ அதே போன்று எம்மை இப்பொழுது நிறுத்தக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அவரை எமக்கு கை கொடுத்து மீண்டும் அந்த நியமனத்தை தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தொழிற்சாலை வேலை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பது எங்கள் உருக்கமான வேண்டுகோளாக இருக்கின்றது.
கடந்த ஜூன் மாதம் தொழிலில் இணைத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் குறுகிய காலத்திற்குள் தொழிலை இழக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாக இவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
கடந்த நான்கு மாத சம்பளமும் முப்பது வீத நிலுவையும் வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடதாசி ஆலை ஊழியர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றும் ஊழியர்.
முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மின்சார கட்டணம் செலுத்தப்படாமையால் கடதாசி ஆலையின் மின்சாரம் துண்டிப்பு. மின்சார துண்டிப்பால் தொழிற்சாலை நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம். சம்பள நிலுவையை கோரி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டும் சம்பள நிலுவை வழங்கப்படாமையினால் ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். மார்ச் இருபத்தைந்தாம் திகதிக்குள் சம்பள நிலுவையை வழங்குவதாக தேசிய கடதாசி ஆலையின் தலைவரால் உறுதிமொழி. ஐந்து மாத சம்பள நிலுவையை வழங்குவதற்கு கைத்தொழில் அமைச்சு இணக்கம் தெரிவித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. எனினும் மூன்று மாத சம்பள நிலுவை மாத்திரம் ஏப்ரல் இரண்டாம் திகதி வழங்கப்பட்டது. வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டம். சம்பள நிலுவையை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி கோரளை பற்றி மேற்கு பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிப்பு. தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம். டயர்களை எரித்தும் ஆலையின் கூரை மீது ஏறியும் நேற்று ஆர்ப்பாட்டம். கடதாசி ஆலையின் ஊழியர்கள் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில்.